அனைவருக்கும் SHIVANSHAKTHI JOTHIDA சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். மாதக்கோள்கள் அனைத்துமே ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்லவிருக்குது. இதில் சில ராசிகளுக்கு தனிப்பட்ட விஷயங்களில் மகிழ்ச்சியாக திருப்தியான காலமாக அமையும். சில ராசிகளுக்கு வேலை மாற்றம், பதவி உயர்வு, வருமான உயர்வு உள்ளிட்டவை சாத்தியமாகும். அதே போல ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிலவக்கூடிய கிரகங்களினுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் எல்லா விஷயங்களுமே கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை உண்டாக்கும். ஓரிரு கிரகங்களினுடைய அமைப்பு தவிர சில கிரகங்கள் குடும்பத்தில் அவ்வப்போது நெருக்கடியான நிலை, வேலையில் அழுத்தம், தேவையில்லாத மனக்குழப்பம் உள்ளிட்ட சூழலை ஏற்படுத்தலாம். அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் எச்சரிக்கையாக அவசரப்படாமல் இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையப்பெறும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை மேஷராசி அன்பர்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம SHIVANSHAKTHI ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கிரகங்களினுடைய அமைப்பு ஏற்ற இறக்கமான ஒரு சில வகையில் நெருக்கடியான சூழலை ஏற்படுத்தக்கூடிய இடங்கள்ல சஞ்சரிக்கிறாங்க. வீடு, வேலை, நண்பர்கள் வட்டம் எல்லாமே எல்லா இடங்கள்லையுமே தங்களுக்கு பேச்சில் மிக மிக நிதானமாக இருக்க வேண்டியது அவசரம் அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அவசரப்பட்டு பேசுறது உறவுகளை பெரிதாக பாதிக்கும். நிரந்தர பிரிவை கூட பல நேரங்களில் ஏற்படுத்திடலாம். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. எல்லா விஷயத்திலையுமே பொறுமை காப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவசரமாக எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். அதே சமயம் எதிர்பாராத சில நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய சாத்தியங்களும் இருக்கு. சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். திடீர் வம்பு வழக்கு, அப்படி இல்லைன்னா கடன் தொல்லையும் ஏற்படலாம். அதனால வருமானத்தை மீறிய செலவுகளை தவிர்க்க இப்போதே திட்டமிட வேண்டியது அவசியமாகிறது. எவ்வளவு முயற்சி செய்தாலும் அதற்குரிய பலன்கள் கிடைக்காமல் மனதிற்கு அடைய நேரிடும் அப்படின்னு சொல்லலாம். மன விரக்தி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே செயல்பட பாருங்க. புதிய முயற்சிகளை தற்சமயம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருக்க பாருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கடன் வாங்குவதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே சமயம் ஒரு சில கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட அலைச்சல் சற்று அதிகரிக்கத்தான் செய்யும். முயற்சிக்கு உரிய பலன்கள் கிடைக்காமலும் போகலாம். அப்படி இல்லைன்னா கிடைக்கிறதுல கால தாமதங்களும் ஏற்படலாம். அதே போல வருமானம் திருப்தியாக இருந்தாலும் கூட செலவுகள் வரிசை கட்டி நிற்கும். வீண் விரயங்களை தவிர்ப்பது, முன்கூட்டியே திட்டமிடுவது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகப்படியான செலவு மற்றும் அதிருப்தி ஏற்படலாம். அதே போல அதிகமாக குழந்தைகளை கண்டிப்பதும் எதிர்மறையான சூழலை உண்டாக்கி மீன் மன வருத்தத்தை உண்டாக்கலாம். அதே மாதிரி பயணங்கள் நிறைய செய்ய வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட அதனால பெரிய அளவுக்கு அனுகூலங்கள் உடனடியாக கிடைக்காதுங்க. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதில் தங்களால் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ராசிக்கு ஐந்தாவது இடத்துல இருக்கிறதுனால விசேஷமான காலகட்டமாக ஒரு சில நேரங்களில் அமையலாம். அதாவது ஒன்று ஐந்து ஒன்பதாவது இடம் அப்படிங்கிறது மகாலட்சுமி யோகம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த இடத்துல ராசிநாதனோ ஐந்தாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ இருந்தாலும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது இடத்துல இருப்பதால இந்த நேரத்துல பலருக்கும் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டங்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. குழந்தைகள் மூலமாக ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். தங்களுடைய விஷயங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா, அதாவது தனிப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் நீங்க வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. ஏன்னா இந்த நேரத்துல எடுக்கக்கூடிய முடிவுகளில் கொஞ்சம் வந்து நீங்க உஷாரா இருக்கணும். நன்கா நன்றாக யோசித்து ஒரு முடிவை எடுப்பது அப்படிங்கிறது வந்து சால சிறந்தது அப்படின்னும் சொல்லலாம். ஏன்னா எடுக்கக்கூடிய விஷயங்கள் முடிவுகள் அப்படிங்கிறது வந்து நீங்க தவறக்கூடிய பட்சத்துல அது மிகப்பெரிய விளைவுகளை தங்களுக்கு ஏற்படுத்தவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இந்த கால இறுதியில கிடைக்கப்பெறலாம். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் தங்களுக்கு சாதகமாக முடியறதுல கால தாமதமாகுங்க. அதே மாதிரி கைக்கு வரக்கூடிய பணத்துல தங்களுக்கு தேவையான சொத்து சுகம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. வாழ்க்கை துணைக்கு தேவையான ஆடை ஆபரண பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. அதே சமயம் இந்த நேரத்துல வந்து உங்களுடைய கடின உழைப்பின் காரணமா லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனாலும் வருமானத்திற்கு ஏற்ற செலவுகள் வரிசை கட்டி நிற்கும். செலவுகளை சமாளிக்க வருமானத்தை கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்லிடுங்க. அதே மாதிரி வேலையில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தேவையற்ற நண்பர்கள் சகவாசம் தானாகவே விலகிடும். நல்லது நடக்க பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால பெரிய அளவுல கவலை கொள்ள வேண்டாங்க.
அதே மாதிரி நீண்ட நாட்களாக செய்ய முடியாத நல்ல வேலைகளை இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் இருந்து வந்த சுபகாரிய தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க. அதே மாதிரி வராது அப்படின்னு நினைச்ச கடன் கூட தங்களுக்கு வந்து வசூலாகிடும். ஓரளவுக்கு சொந்த பந்தங்களோடு இருந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளிவந்துடுவீங்க. வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரிங்க, கொஞ்சம் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது எதிர்பார்க்காத பல விஷயங்கள் தங்களுக்கு எதிர்மறையாகவும் நடக்கலாம். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த ஒன்று நடப்பது ஒன்றாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். எ- எதிர்பாராத ஒன்று இல்லை நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மாறாக ஒன்று நடக்குது அப்படின்னா அதுவும் தங்களுக்கு சாதகமாக நடப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கலை அப்படின்னு நீங்கள் கவலை கொள்ளவும் தேவையில்லை. அது எந்த விஷயமாகவும் இருந்தாலும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட விஷயம், வியாபாரம், தொழில், இல்லை குடும்பம் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, அரசு தொடர்பாக எந்த மாதிரியான விஷயமாக இருந்தாலும் எதிர்மறையாக நடக்குது அப்படின்னா நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாதுங்க. அது உங்களுக்கு ரெட்டிப்பு நன்மையோடு நடக்கும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி பண கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு டென்ஷன் ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவைக்கு ஏற்ப பணம் தங்களுடைய கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட நாள் கடன் தொல்லையில இருந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் விடுபடுவீங்க, மன நிம்மதி அடைவீங்க. அதே மாதிரி நிம்மதியான தூக்கத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. இருந்தாலும் வேலையிலையும் வியாபாரத்திலையும் தொழிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஊரோடு ஒத்து வாழ வேண்டியது அவசியம். நாலு பேர் எப்படி இருக்காங்களோ நீங்களும் அப்படி இருந்து கொண்டு செல்ல பாருங்க. என் வழி தனி வழி அப்படின்னு இருக்கலாம். நான் இதை தான் செய்வேன் அப்படின்னு அடம்பிடித்து எந்த விஷயத்திற்கும் ஒற்றை காலில் வந்து நீங்கள் நிற்காதீங்க. அனுசரணையாக நடந்தால் இந்த காலகட்டத்தில் எந்தவித பிரச்சனைகளும் கிடையாது. அதே மாதிரி முன்கோபம் அப்படிங்கிறது படவே கூடாதுங்க. யாரையும் நம்பி யாரிடமும் சவாலும் விட்டுறாதீங்க. வாக்கு கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீங்க. ரொம்ப ரொம்ப அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி நல்ல நல்ல அனுபவங்களை கொடுக்க போகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நடக்கவே நடக்காது அப்படின்னு தலையில எழுதி வைத்த நல்ல விஷயங்கள் கூட இந்த காலகட்டத்தில் நடந்துடுங்க. இந்த காலத்தில் சொத்து இனிமேல் விற்காது அப்படின்னு பத்திரத்தை தூக்கி கிடப்பில் போட்டிருப்பீங்க. ஆனால் அந்த சொத்து நல்ல விலைக்கு போக வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கம் தங்களுக்கு சாதகமாக நிறைய நல்ல வேலைகளை செய்து கொடுக்கும். பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. வீட்டிற்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டு. சுபகாரியங்கள் நடக்கவும் துவங்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வேறு இடத்திற்கு இடம் பெயரலாம். மற்றபடி வருமானத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நிதி நிலைமையும் சீர்படும். மேலதிகாரிகளுடன் நல்ல பெயர் வாங்குவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லபடியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தலை குனிந்த இடத்துல தலை நிமிர்ந்து நடப்பதற்கு உண்டான அத்தனை சந்தர்ப்பத்தையும் கடவுள் தங்களுக்கு கொடுத்து விடுவான். அதே போல் இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டுங்க. எந்த வேலையிலையுமே அலட்சியமாக இருக்கக்கூடாது. மேலதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக நடந்து கொள்ள பாருங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்திலையுமே கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எந்த இடத்துலையுமே முன்கோபம் படாதீங்க. அனாவசியமாக பேசுகிறதையும் இந்த காலகட்டத்தில் குறைத்து கொள்ளுங்க. அனைவரினுடைய ஆதரவு அப்பதான் உங்களுக்கு நல்லபடியாகவே கிடைக்குங்க. தேவையற்ற எதிரிகளுடைய பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் விலகிடும். எதிரிகளாகவே இருந்தாலும் அவர்கள் தங்களுக்கு உதவி செய்வாங்க. இருந்தாலும் உஷாராக இருக்க பாருங்க. நண்பர்களாக இருக்கக்கூடியவர்களும் தங்களுக்கு எதிரிகளாக மாறுவாங்க. அதிலும் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. நிறைய எதிர்ப்புகள்ல இருந்து நீங்க விடுபடுவீங்கங்க. அதே மாதிரி வேலையில இருந்து வந்த டென்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைய ஆரம்பிக்கும். வியாபாரம் அப்படிங்கிறது எவ்வளவு நீங்கள் உழைப்ப முதலீடுகளாக போடுறீங்களோ அவ்வளவு லாபம் நீங்கள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வேலையில் அப்படி இப்படின்னு கொஞ்சம் டென்ஷன் இருந்தாலும் அதை சமாளித்துடுவீங்க. குடும்ப நலனில் அக்கறை காட்டுவீங்க. வீட்டில் இருப்பவர்களுடைய ஆரோக்கியத்தை சரியாக கவனித்து கொள்ள பாருங்க. செலவை மட்டும் குறைத்து கொண்டால் எந்த மாதம் இந்த காலம் அப்படிங்கிறது நீங்கள் தான் ராஜா அப்படின்ற மாதிரியான வாழ்க்கையை வாழ்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க செவ்வாய்க்கிழமை முருகரை வழிபட்டு வாங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகளில் பைரவரை விளக்கு போட்டு வழிபடுங்க. அனைத்து நன்மைகளும் நடைபெறும்.